ரிஷபராசி அன்பர்களே, பொறுமையின் சிகரம் நீங்கள். தாயன்பு அதிகம் கொண்ட நீங்கள் கவர்ச்சிகரமான தோற்றம் கொண்டு காளையை சின்னமாக கொண்டு களைப்பில்லாமல் பணியாற்றக்கூடிய நீங்கள், உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு சனி பகவான் வர்றார். ரெண்டிலே குரு வருகிறார், பத்திலே ராகு, நாலிலே கேது. மேற்கண்ட கிரக அமைப்புகள் உங்களுடைய சத்துருக்களை நாசம் செய்து விடுவார்கள். உங்களுக்கு எதிரிகளை அழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வருடம் மிகச்சிறப்பு. பணவரவு அதிகமாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. குடும்ப மேன்மை உண்டு. வாக்கு வன்மை வலுப்பெறும். வெளிநாடு சார்ந்த நல்ல செய்திகள், கோர்ட்டு கேஸு இதுலெல்லாம் நல்ல தீர்ப்பு, இதனால் வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி மருத்துவ செலவுகள்லாம் குறைந்து உடல் நலம் தேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பாவளி தொழில் மேன்மை அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குரு ஆறாம் இடத்தை பார்க்க இருப்பதால் வெகு நாட்களாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஏதாவது ஆப்ரேஷன் இப்போ பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தால் தாராளமாக பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ரேஷன் திருப்திகரமாக இருக்கும், மனதிற்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். முதல் ஐந்து மாதத்துக்குள்ளே ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எதை பற்றியும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் அந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருப்பதனால நீங்கள் அதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி பதினொன்னில் சனி இருப்பது தொட்டது துலங்கும். வெளிநாடு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள், நண்பர்களால் ஆதாயம், இது போன்ற நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கும். மே மாதம் கழிந்த பிறகு உங்களுக்கு குரு குரு வந்து நல்ல தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகச் சிறப்பு. குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி மார்ச் இருபத்தொம்போதுக்கு மேலே ரிஷபத்திற்கு தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு செல்வது, பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி உங்கள் வாயில் விழுந்தது போல லாபம் கொட்டோ கொட்டென்று கொட்டும். சனிக்கு மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடம் சிறப்பு. ஆக அந்த மாதிரி அமைப்பில் இப்போ லாபஸ்தானத்தில் வந்து சனி உட்கார்றது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி அமைப்பு முப்பது வருடத்திற்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் கிட்டும். உங்களை பொறுத்தளவில் இஎன்டி பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய காது மூக்கு தொண்டை இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜூன் முடிய செவ்வாய் பகவான் நீசத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. உங்களுடைய வயதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல காரியங்களெல்லாம் நடக்கும். திருமண வாய்ப்புகள் தேடி வரும். பிரிந்தவர்கள் கூடுவார்கள். வாக்கு பலிதம், வாக்கு வன்மை அதிகரிக்கும். மனம் மிக மிக அமைதியாக இருக்கும். திருப்பதிக்கோ அதாவது வெங்கடாஜலபதி பெருமாள் எங்கெங்கே இருக்காரோ போயிட்டு வாங்க. இந்த ஏழுமலையான பார்த்துட்டு வாங்க. பெருமாள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும். அந்த மகாலட்சுமியினுடைய அருள் இந்த புத்தாண்டிலே உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டு என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.